அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 29/9/2024, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு பொன்னாளாக அமைய எல்லாம் வல்ல உண்ணாமலை சமேத திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அண்ணாமலையாருடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கட்டும். வாழ்க்கையிலே இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் குறையட்டும், தீமைகள் ஒழியட்டும். நாளை பிரதோஷ விரத நாள். நாளை திங்கட்கிழமை வருகின்ற இந்த பிரதோஷ விரதம் ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல ஒரு நாள். சோமவார பிரதோஷ நாள், சோம பிரதோஷம் என்று அழைப்பார்கள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 13ஆம் நாள். இன்று இரவு 7:15 வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ள நாள். இன்று பெருமாளையும் வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று காலை 7:09 வரை ஆயிலி நட்சத்திரம், அதன் பின்னர் மக நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:02 வரை மரணயோகமும், காலை 7:09 வரை சித்தயோகமும், அதன் பின்னர் மரணயோகம் உள்ள நாள். இன்று பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 3:15 முதல் 4:15 வரையும் உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, விவேகமான நாள். நல்ல சிந்தனைகள் எல்லாம் வரும். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. புதன் பகவானால் தொழில் வியாபாரத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். சிலருக்கு திடீர் லாபங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு அற்புதமான நாள். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் உண்டு. பாஸ்போர்ட், விசா சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் நாளை அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று வீட்டிலே உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. ரிஷப ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போவது நல்லது. பிள்ளைகள், குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றி நல்ல சிந்தனைகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். நண்பர்கள் வழியிலே நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக சூப்பர் மார்க்கெட் வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், அதே போல் பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த பணவரவு உண்டு. சமூக சேவையாளர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். பரம்பரை சொத்துக்கள், மூதாதைய சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த சில பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். சொந்தமாக இடம், நிலம், மனை, காணி வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். உங்களுடைய சுயஜாதகத்திலே தசா தசா புத்தி அனுகூலமாக இருந்தாலும் கோச்சார கிரகங்களும் செவ்வாய் போன்ற கிரகங்களும் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள். ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள் சிலருக்கு ஆன்சைட் ப்ராஜெக்டில் சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து சேர்கின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கடகம் ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். அஷ்டமத்து சனி காலமாக இருப்பதனால் இன்னும் கொஞ்சம் மாதங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். மருத்துவத்துறை மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், ஃபோட்டோ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபராக வீடியோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். நண்பர்களுடைய ரெஃபரன்ஸ் மூலமாக நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும். சகோதர சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் குறையும். ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. சிலருக்கு வாகன யோகம் அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக முருகப்பெருமான் வழிபாடும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. சிம்மராசி அன்பர்களே, திருப்பங்கள் நிறைந்த நாள். சிலருக்கு நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே அமையும். தொத்தலெல்லாம் துலங்கக்கூடிய நாளாக உள்ளது. வேலை தொழிலில் நல்ல செய்திகள் உண்டு. உத்தியோகத்தில் சிலருக்கு உயர்வு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அமையும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து சொந்த நாடு, தாய்நாடு, சொந்த ஊருக்கு வருபவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே வேலை செய்வோருக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக உள்ளது. ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டீல் இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். உங்கள் வீட்டு காதலை இரு வீட்டாரும் ஏற்பதற்கான அல்லது ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வருகின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் அமையும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கன்னிராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்களுடன் மோதல் போக்கு வேண்டாம். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். மீடியாக்களில் இருப்பவர்களுக்கு வேறு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். வெளிநாட்டிலே தொழில் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். ஃபுட் கேட்ரிங் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் வைத்திருப்பவர்கள், மெஸ் நடத்துபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. ஆன்மீகவாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும், கவனமாக இருக்க வேண்டும். இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புள்ள நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு உள்ளது. இன்று உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதற்கு ராசியான எண் 3, ராசியான நிறம் பச்சை. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். உங்களுக்கு சுக்கிர பகவானால் நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஃபுட், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்கள் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட் மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் நல்ல லாபத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை எல்லாம் மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை தரக்கூடிய அற்புதமான நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். புதிய வழி தெரியும். தன்னம்பிக்கை வளரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வந்து போகும். தாய் தந்தையரின் ஆதரவு உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் வழியிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். வேலை தேடுபவருக்கு சிலருடைய ரெஃபரன்ஸ் மூலமாக நல்ல தகவல்கள் எல்லாம் வந்து சேருகின்ற நாள். மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், இரும்பு பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். அந்யோன்யம் ஏற்படும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் சில தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல வரன்கள் அமையும். அதே போல் காதலர்களுக்கிடையேயும் நல்ல அந்யோன்யமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ஆலய அர்ச்சகர்களாக இருப்பவர்கள், ஜோதிடர்களாக இருப்பவர்கள், ஆலய நிர்வாகிகளாக, ட்ரஸ்டிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் மதிப்பும் மரியாதையும் நன்மையும் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. தனுசு ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நல்ல செய்திகள் உண்டு. சுக்கிர பகவானால் சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். அரசு ஊழியர்களுக்கு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் நன்மையை தரும். ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் மருத்துவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். வெளிநாட்டிலே கம்பெனி விட்டு வேறு கம்பெனிக்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல செய்திகள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மகர ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. சிலருக்கு தேவையில்லாத அலைச்சல், டென்ஷன் வந்து சேரும்.
வீட்டிலே இருப்பவர்களுடன் சுமூகமாக செல்வது நல்லது. பெரியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். டாக்டருடைய அட்வைஸ் படி மருந்து மாத்திரைகளை கரெக்டாக சாப்பிட வேண்டும். சாப்பாட்டு விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆயுர்வேதம், சித்தா, ஹோமியோபதி, யுனானி மற்றும் வர்மா போன்ற மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாள். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் உண்டு. இதே போல் சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன், நல்ல வாய்ப்புகளும் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாகவும் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நல்ல செய்திகள் உண்டு. வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தையிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வீட்டிலே உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். சிலருக்கு ஷாப்பிங் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ள நாள். கிரெடிட் கார்டு யூசேஜை கண்ட்ரோல் பண்ண வேண்டும். தேவையில்லாத செலவெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. கடனுக்காக கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், சமூக சேவையாளர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். பயணங்களால் நன்மைகள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சிலருக்கு நன்மைகளை தரும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. ஹோட்டல் நடத்துபவர்கள், ரிசார்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக உள்ளது. டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு ஊழியர்களால் இருந்த பிரச்சனைகள் குறையும். வாகனங்களால் சிலருக்கு விரைய செலவுகள் வந்து சேரும். சொந்தமாக வாகனம் வாங்க நினைக்கும் அவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். டிரைவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேர்கின்ற நாளாக இந்த நாள் உள்ளது. பெரிய நிறுவனங்கள், கம்பெனிகளிலே டைரக்டராக, சிஇஓவாக, எம்டியாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நன்மைகளையும் வெற்றிகளையும் தரக்கூடிய நாளாக இருக்க நல்லூர் கந்தசுவாமியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.